Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து தான் ஃபோனை எடுத்தது யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக முயற்சி செய்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரோகிணி மேலேயும் வித்யா மேலேயும் முத்துவுக்கு சந்தேகம் வருது. அதை பற்றி மீனா கிட்டேயும் பேசிகிட்டு இருக்க உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க எனக்கும் இந்த ரோஹிணி மேலே சந்தேகமாக தான் இருக்குது, அவங்க செய்கிற எதையுமே என்னாலையும் நம்ப முடியலங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் காலையில் முத்து சவாரிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி மீனா கிட்ட சொல்கிறாரு, அந்த பார்லர் அம்மாவோட ஃபோட்டோ வித்யாவோட ஃபோட்டோன்னு இருந்தால் என் ஃபோனுக்கு அனுப்பி வையேன் அப்படின்னு மீனா கிட்ட சொல்ல, உடனே மீனாவும் சரிங்க நீங்கள் கிளம்புங்க நான் அனுப்பி வச்சிடுறேன்னு சொல்லி இங்கே வித்யாவோட ஃபோட்டோ ரோஹிணியோட ஃபோட்டோவை அங்கே முத்துவோட ஃபோனுக்கு அனுப்பிடுறாங்க. முத்து உடனே அந்த தாத்தா பாட்டியை கூட்டிகிட்டு போன அந்த ஆளுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. தாத்தாவும் பாட்டியும் நல்லா இருக்காங்கல்ல, அவங்கள நல்லா கவனிச்சுக்கிறீங்கல்ல, அப்புறம் ஒரு பெரிய விஷயம், அது வேற ஒன்றும் இல்லை, நான் ரெண்டு ஃபோட்டோ அனுப்புகிறேன், அந்த தாத்தா பாட்டி கடைக்கு வந்தது யார், அந்த ஃபோனை விட்டுட்டு போனது யாருன்னு அந்த ஃபோட்டோவை பார்த்து தாத்தா வந்து கண்டுபிடிச்சி சொல்ல முடியுமான்னு கேளுங்களேன் அப்படின்னு சொல்ல, அவங்க இங்கே முத்து அனுப்புன ஃபோட்டோவை பார்த்து தாத்தாவும் வித்யா தான் அந்த ஃபோனை விட்டுட்டு போனது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இதை கேட்ட முத்துவுக்கு அவ்வளோ கோவம் வருது. தாத்தா பாட்டி மூலமாக உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட முத்து ரோகிணி கிட்ட கேட்காம அங்கே வித்யாவோட வீட்டுக்கே தன்னுடைய ஃபோனையும் எடுத்துகிட்டு போயிடுறாரு. இதை எதிர்பார்க்காத வித்யாவும் முத்து வந்து நிற்கிறத பார்த்துட்டு என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாங்க. என்ன முத்து என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, எப்பயும் மீனா தான் வருவாங்க, நீங்கள் என்ன விஷயமா என்னை பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, உடனே முத்து தான் கையில் இருந்த அவரோட ஃபோன் எடுத்து காமிச்சு, என்ன இந்த ஃபோனை உங்களுக்கு தெரியலையா, இது என்னோட காணாமல் போன ஃபோன் தான் வித்யா, என் ஃபோனை எடுத்தது நீங்கள் தானே அப்படின்னு கேட்க வித்யாவும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில் நின்று சத்தம் போடாதீங்க முத்து, உள்ளே வாங்க, என்ன இருந்தாலும் உள்ளே வந்து பேசிக்கோங்க பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லி முத்து கோவமாக இருக்கிறத பார்த்துட்டு உள்ளே கூப்பிட்டு என்ன ஏதுன்னு கேட்க, இந்த ஃபோனை பார்த்தும் ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கீங்களே வித்யா, என் ஃபோன் எடுத்தது நீங்கள் தான்ற உண்மையை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அதான் அந்த தாத்தா பாட்டி கடைக்கு போய் செருப்பு தைக்க போனீங்களே, அங்கே தான் இந்த ஃபோனை விட்டுருக்கீங்க, நீங்கள் தான் இந்த ஃபோனை விட்டுட்டு போனீங்கன்னு தாத்தா பாட்டியும் சேர்ந்தே சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் உண்மையை சொல்லியே ஆகணும், என் ஃபோனை எதுக்காக எடுத்தீங்க, என்ன காரணம்னு எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு இங்கே முத்து இருந்த கோவத்தில் வித்யாவை வெளுத்து வாங்குறாரு. உடனே வித்யாவும், முத்து நீங்கள் கோவப்படாதீங்க முத்து, ஏன் இவ்வளோ பிரச்சனை செஞ்சிட்ருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனை நான் தான் எடுத்தேன்னு உங்களுக்கு தெரிய வந்துருச்சா அப்படின்னு மெதுவாக கேட்கும்போது, எல்லா உண்மையும் தெரிய போய் தான் வீடு தேடி வந்திருக்கேன், இனியும் உண்மையை சொல்லாமல் மறைச்சிங்கன்னா அவ்வளவுதான், இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்க, எதுக்காக என் ஃபோனை எடுத்து தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சுருக்காங்க, அதே சமயம் என் ஃபோனில் இருந்த சத்யாவை பற்றின வீடியோ வெளியில் வர்றதுக்கு காரணமாக யார் இருந்தாங்க அப்படின்ற உண்மை எல்லாமே எனக்கு தெரிஞ்சாகணும், என் ஃபோனை நீங்கள் தான் எடுத்திருக்கீங்கன்னா அப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சதும் நீங்கள் தானே அப்படின்னு முத்து சந்தேகத்தோட வித்யாவை கேட்க, வித்யாவுக்கு என்ன செய்யனே தெரியல. இந்த ரோகிணிக்கு உதவி செய்ய போயிட்டு நாளை இப்போ வசமாக மாட்டிக்கிட்டேன். இந்த ரோகிணி ஏற்கனவே முத்துக்கிட்ட ஃபோன் கிடச்சிருச்சு அப்படின்ற உண்மையை சொன்ன உடனே நான் கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கணும். ஆனால் முத்து இப்படி வீடு தேடி வந்து என்ன சந்தேகப்பட்டு கேள்வி கேட்பாரு, அந்த ஃபோனை நான் தான் விட்டுட்டு போனேன்னு கண்டுபிடிப்பாருன்னு தெரியாமல் போச்சே. இப்போ முத்து இங்கே வந்து கேள்வி கேட்குறாரு, என்ன சொல்லி சமாளிக்க? ஒரு பக்கம் உண்மையை சொன்னால் ரோஹிணி வசமாக மாட்டிப்பா, உண்மையை சொல்லலைன்னா நான் இந்த முத்துக்கிட்ட வசமாக மாட்டிப்பேனே, அப்புறம் கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுத்துட்டா நான்ல அவமானப்பட்டு நிற்கணும். ஏற்கனவே எங்கள் அம்மாவுக்கு பணம் அனுப்புறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்ருக்கேன், இதெல்லாம் எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா அவங்களுக்கும் ரொம்ப அவமானமாக இருக்குமே, என்ன செய்ய அப்படின்னு முதல்ல உண்மை எதையுமே சொல்லாமல் இங்கே முத்துவை சமாளிக்கிறதுக்காக நிறைய பொய் சொல்லி பார்க்குறாங்க விஜயா வித்யா. இங்கே வித்யாவும் முத்துவை சமாளிக்க பொய் சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட முத்து சொல்கிறாரு, வித்யா உங்கள் மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன், மீனாவுக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், அதனால தான் நான் இவ்வளோ பொறுமையாக இந்த உண்மை என்னன்னு கேட்டுட்ருக்கேன். ஆனால் நீங்கள் பொய்க்கு மேலே பொய் சொல்லி என்னை ஏமாத்தலான்னு பார்க்குறீங்க. இந்த பிரச்சனையில் நீங்களும் அந்த பார்லர் அம்மாவும் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக உண்மையை சொல்வீங்கன்றதுக்காக தான் உங்களை தேடி வந்திருக்கேன். நீங்கள் பார்லர் அம்மாவை பற்றின உண்மையை மறைச்சிங்கன்னா அப்புறம் நீங்கள் வசமாக மாட்டிக்க வேண்டியதாக போயிடும். நான் இருக்கிற கோவத்தில் அப்புறம் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா எல்லா உண்மையும் தானாகவே வெளியில் வந்துடும் வித்யா. அதனால் என்ன நடந்தது அப்படின்ற உண்மையை நீங்கள் சொல்லியே ஆகணும். அப்படி சொல்லலைன்னா வேற வழி இல்லை, நான் போலீஸை கூட்டிகிட்டு வர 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 வேண்டியதாக போயிடும் அப்படின்னு முத்து சொல்ல உடனே ரொம்ப பதட்டமாயிடுறாங்க, பயந்து போயிடுறாங்க வித்யா. என்ன முத்து, என்ன உங்களுக்கு தெரியாதா? நான் எதுக்காக பொய் சொல்லி ஏமாற்றணும்? நான் எதுக்காக உங்கள் ஃபோன் எடுக்கணும்? எனக்கு இதில் என்னங்க பெருசாக லாபம் இருக்க போகுது? அதெல்லாம் நான் எந்த தப்பும் செய்யலைங்க, உங்கள் ஃபோனை நான் எடுக்கவே இல்லை முத்து அப்படின்னு சொல்ல, அப்புறம் எப்படிங்க என் ஃபோன் உங்ககிட்ட வந்தது? எதுவும் ஒரு காரணம் இல்லாமையா ஃபோனெல்லாம் எடுத்திருப்பீங்க? நீங்கள் எடுத்துகிட்டு போனதாக தான், நீங்கள் இந்த ஃபோனை விட்டுட்டு போனதாக தான் அந்த தாத்தாவும் பாட்டியும் சொல்லியிருக்காங்க. எனக்கு நல்லாவே தெரியும் நீங்கள் ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறீங்க. அந்த பார்லர் அம்மாவை பற்றி சொல்ல எதுக்காக நீங்கள் உண்மையெல்லாம் மறைச்சிட்ருக்கீங்க? அவங்க உங்கள் ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் இது எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா? அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்க வசமாக மாட்டிக்கலாம். அவங்களுக்கு உதவி செய்ய போய் நீங்கள் எதுக்காக வித்யா அவமானப்பட்டு நிற்கணும்? என்கிட்ட எந்த உண்மையும் மறைக்காமல் நீங்கள் உண்மையை சொல்லி தான் ஆகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு முத்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு வித்யா எந்த பொய் சொன்னாலும் அதை வந்து அவர் ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை. வேற வழி இல்லாமல் வித்யாவும் கண் கலங்கிக்கிட்டே இங்கே ரோகிணியை முத்துக்கிட்ட வசமாக மாட்டி விட்டுறாங்க. இந்த ஃபோனை எடுத்தது உங்கள் வீட்டில் இருக்க ரோகிணி தான். அவ தான் தேவையில்லாமல் இந்த ஃபோனை கொண்டு போயிட்டு சிட்டிக்கிட்ட கொடுத்து உங்களுக்கும் மீனாவுக்கும் பிரச்சனை செய்கிறதுக்காக தான் சிட்டிக்கு உதவி செய்ய ஃபோன் எடுத்தா. ஆனால் இந்த ஃபோன் என்கிட்ட வந்ததுக்கு காரணம் எடுத்த ஃபோனை உங்கள் வீட்டிலேயே வச்சுருந்தா ரோகிணி மேலே உங்களுக்கு சந்தேகம் வந்து ரோகிணி மாட்டிப்பா அப்படின்றதுக்காக இந்த ஃபோனை கொண்டு வந்து ரோகிணி என் வீட்டில் வச்சது உண்மை. ஆனால் உங்கள் ஃபோனை நான் எடுக்கவே இல்லை. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் ரோகிணி தான் அப்படின்னு ஏற்கனவே இங்கே வித்யா ரோகிணி மேலே கோபமாக இருந்ததால் இனியும் ரோகிணிக்கு உதவி செய்யக்கூடாது, ரோகிணியால் நாம் அவமானப்பட்டு ஏன் முத்துக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் வசமாக மாட்டிக்கணும், நமக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே எனக்கு எதுவுமே தெரியாது, நீங்கள் ரோஹிணியவே கூப்பிட்டு கேளுங்க, அப்படி இல்லைன்னா சிட்டிக்கிட்ட போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கோங்க முத்து அப்படின்னு சொல்ல, அப்போ என் ஃபோனை எடுத்தது இந்த பார்லர் அம்மா, அதில் இருந்த வீடியோவுக்காக தான் எடுத்து கொண்டு போய் அந்த சிட்டிக்கிட்ட கொடுத்து உதவியும் செஞ்சுருக்காங்களா அப்படின்னு எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்ட முத்து இங்கே வித்யாவை திட்டுறாரு. ஏன் வித்யா, இத்தனை நாள் இந்த ரோகிணி செய்கிற தப்புக்கெல்லாம் நீங்களும் தான் துணையாக இருந்திருக்கீங்க, இதெல்லாம் செய்கிறது தப்புன்னு நீங்கள் ரோகிணிக்கு சொல்லி புரிய வைக்க மாட்டீங்களா என்ன? இவ்வளோ பெரிய தப்பாக மறைச்சவங்க இன்னும் மனோஜை கல்யாணம் பண்ணிக்க என்னென்ன உண்மையெல்லாம் மறைச்சிருக்காங்கன்னோ உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு சொல்ல, எனக்கு ரோகிணியை பற்றி எந்த உண்மையும் தெரியாது, தெரிஞ்ச வரைக்கும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நானும் ரோஹிணி இப்போ பேசுறதில்ல முத்து, ரோகிணி தேவையில்லாமல் என்கிட்ட பிரச்சனை செஞ்சிட்டா, இனி ரோகிணிக்கு நான் எந்த உதவியும் செய்கிற மாதிரியும் இல்லை, அதனால் எனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்லிட்டேன், நீங்கள் என்ன சந்தேகப்படாதீங்க, என்ன கேள்வி கேட்காதீங்க, எனக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி மேலே உள்ள கோவத்தில் உண்மையை சொல்லிட்டு அமைதியாக இருந்துடுறாங்க வித்யா. பார்லரில் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த இங்கே ரோகிணியும் வித்யா மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வித்யா என்ன பேச்சு பேசிட்டா, ஒரு சின்ன உதவி செய்ய சொன்னேன், அதுலேயும் என்னெல்லாம் வசமாக மாட்டி விட்டுட்டா, முத்துவுக்கு வேற ஃபோன் கிடச்சிருச்சு, இந்த ஃபோனை யார் எடுத்தாங்க அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கணும்னு கண்டிப்பாக முயற்சி செய்வார், நாளை வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கணும், வித்யா என் பேச்செல்லாம் கேட்காம என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டா, வித்யா எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்க மாட்டா, இனி வித்யா கிட்ட எந்த உதவியும் கேட்கவும் கூடாது, வித்யா கிட்ட நம்ம பேசவும் கூடாது அப்படின்னு வித்யா மேலே ரொம்ப கோவமாக இருக்கிறாங்க ரோகிணி. இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே கிரிஷ் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறான். அந்த சமயம் ரோகிணியும், இந்த அம்மா எதுக்காக இப்போ ஃபோன் பண்ணுறாங்க, நானே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை இருக்கு பிரச்சனையில் இருக்கேன், முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் எப்போ வசமாக மாட்டிக்க போகிறனோ தெரியலன்ற பயத்தில் இருக்கேன், யாரும் வீட்டில் இல்லை, நம்ம என்ன ஏதான்னு கேட்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து பார்க்க அங்கே பேசும்போது கிரிஷ் வந்து ஆசையாக பேசுகிறான். அம்மா என்னம்மா பாட்டி கூட வந்து உங்களை பார்த்துட்டு வந்திருக்காங்க, நான் அந்த அம்மா உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, பேசாமல் உங்கள் ஃப்ரெண்டு வித்யா ஆண்டி வீட்டுக்கு நான் வரட்டுமா, அங்கே வந்து உங்களை பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்ல வித்யா மேலே உள்ள கோபத்தில் ரோகிணி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. கிரிஷ், உனக்கு வேணும்னா பா என்னை பார்க்கணுன்னா நானே உன்னை தேடி வருவேன், அது வரைக்கும் நீ பொறுமையாரு, இனி வித்யாவை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா நீங்கள் வித்யா ஆண்டி தானே உங்கள் ஃப்ரெண்டு, அவங்க வீட்டுக்கு தானம்மா என்னை எப்பயும் கூட்டிகிட்டு போவீங்க, அங்கே தானம்மா எங்கள் த என்னை தங்கெல்லாம் வச்சுருக்கீங்க, அதனால தாம்மா கேட்டேன் அப்படின்னு சொல்ல, இனி வித்யா என் ஃப்ரெண்டே கிடையாது, அந்த வித்யாவால் எனக்கு நிறைய பிரச்சனை வந்துருச்சு, இனி வித்யா வீட்டுக்கு நான் போக போகிறதும் இல்லை, நீ பாட்டின்னு யாரும் அங்கே வரவும் வேண்டாம் அப்படின்னு சொல்ல உடனே கிரிஷ், அம்மா அப்போ எப்போம்மா உங்களை பார்க்குறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கான். நான் கண்டிப்பாக நாளைக்கே உன்னை பார்க்க வரேன், ஆமாம் பாட்டி நல்லா இருக்காங்கல்ல கிரிஷ் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே கிரிஷோட பாட்டி பேசுகிறாங்க. என்ன ரோகிணி வித்யாவை பற்றி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க, வித்யா உன் ஃப்ரெண்டு, உனக்கு எவ்வளவோ உதவி செஞ்சிருக்கா, உன்னை பற்றின எல்லா உண்மையும் வித்யாவுக்கு தானே தெரியும், அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் இப்படி வித்யாவை பற்றி இங்கே கிரிஷ்கிட்ட இப்படி சொல்லிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாமல் வித்யா உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, என்ன ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, அந்த வித்யாவால் மட்டும் இல்லைம்மா, முத்து மீனாவாலையும் எனக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துட்டுருக்கு, எனக்கு இந்த வீட்டில் இருக்கவே வர வர பிடிக்கல, எப்படி பிரச்சனையை சமாளிக்கிறதுன்னு தெரியலம்மா அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணியோட அம்மாவும், நீயா தேர்ந்தெடுத்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டு நிறைய பொய் சொல்லியிருக்க, அப்போ வரக்கூடிய பிரச்சனையவும் நீ தானே சமாளிச்சாகணும் ரோகிணி, இதில் மற்றவங்க மேலே கோவப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. மீனா முத்தும் ரொம்ப நல்லவங்க, அது மட்டும் இல்லாமல் நீ பேசாமல் மீனா கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் உன்னை பற்றின உண்மையை சொல்லிட்டா கூட அவங்க உனக்கு உதவி செய்வாங்க, எந்த பிரச்சனையும் வராமல் அவங்க உனக்கு துணையாக இருப்பாங்க. ஆனால் உனக்கு தான் நல்லவங்கள பார்த்தாலே பிடிக்காதே, மீனா முத்துவோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம அவங்கள பற்றியே என்கிட்ட தப்பு தப்பாக சொல்கிற, என்னன்னு சொல்கிறது? சரி, பிரச்சனை வராமல் பார்த்துக்கோ, எந்த பிரச்சனை வந்தாலும் நீ சமாளிக்கணுமே தவிர்த்து அந்த வீட்டிலேருந்து வெளியில் வந்துடக்கூடாது. யார் மேலேயும் கோவப்படாமல் நீ செஞ்சது பெரிய தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமாகவே உன் வீட்டில் உள்ளவங்க கிட்ட உண்மையை சொல்லி உன் பையன் கிருஷையும் அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிற வழியை பாரு. அதை விட்டுட்டு உன் சந்தோஷந்தான் முக்கியம்னு அங்கே இருக்கிற பிரச்சனையெல்லாம் சமாளிச்சுட்டு உன் வாழ்க்கையை மட்டுமே பார்த்துட்ருக்காத. கிறிஷ் உன்னை ரொம்ப தேடுறான், உன்னை பார்க்கணுன்னு ஆசைப்படுறான், சீக்கிரமாகவே வந்து பாரு. சரி ரோகிணி, நான் ஃபோனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு ரோகிணியோட அம்மா ஃபோனை வச்சிடுறாங்க. ரோகிணிக்கு இன்னும் அதிகமாக கோவம் வருது. எங்கள் அம்மாவுக்கு எனக்கு யார் யாரெல்லாம் பிடிக்காதோ அவங்க எல்லாரையும் எங்கள் அம்மாவுக்கு பிடிக்குது. இந்த வித் வித்யா மாதிரியே தான் எங்கள் அம்மாவும் என்ன இந்த முத்து மீனா கிட்ட வசமாக மாட்டி விடாமல் இருந்தால் சரிதான் அப்படின்னு யோசிக்கிறாங்க ரோகிணி. அந்த சமயம் எல்லா உண்மையவும் வித்யா மூலமாக தெரிஞ்சுக்கிட்ட முத்து ரொம்பவே கோவமாக வீட்டுக்கு வராரு. வந்த உடனே, பார்லமா வெளியில வாங்க, சீக்கிரமா வாங்க பார்லமா அப்படின்னு முத்து கூப்பிட உடனே அங்கே வந்த விஜயாவும், என்ன முத்து வந்ததும் வராததுமா, ரோகிணியை எதுக்கு தேவையில்லாம கூப்பிட்டுட்டு இருக்க? ரோகிணி உன்கிட்ட பேசவே விருப்பப்பட மாட்டா, நீ என்ன பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்க உடனே அண்ணாமலையும், ஏன் முத்து சவாரிக்கு போகலையா, வந்த உடனே என்ன சத்தமாக பேசிட்டு இருக்கேன்னு கேட்க, சத்தமாக தான்ப்பா கேட்கணும், இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னே தெரியாம பார்லமாவை இந்த அம்மா ரொம்ப நம்பிட்டு இருக்காங்கல்ல, உண்மையெல்லாம் தெரிய வேண்டாம் அப்படின்னு சொல்ல அங்கே ரூம்ல இருந்து மெதுவாக ரோகிணி வெளியில வராங்க. கண் கலங்கிக்கிட்டே வராங்க. இதை பார்த்துட்டு விஜயா சொல்றாங்க, பாரு ரோகிணி எப்போ பார்த்தாலும் அவங்க அப்பாவை பற்றி யோசிச்சு அழுதுகிட்டே இருக்கா, இதில் நீ வேற தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை செய்யணும்னு ரோகிணி எதுவும் தப்பாக பேசுனனா அப்புறம் முத்து நீயும் மீனாவும் இந்த வீட்டில் இருக்க முடியாது பார்த்துக்கோ அப்படின்னு விஜயா இங்கே ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. அங்கேருந்து வந்த மீனாவும், என்னத்தை நீங்கள் எப்போ பார்த்தாலும் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களே, அவங்க என்னெல்லாம் தப்பு செய்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா, இல்லை என்னெல்லாம் உண்மையை மறைக்கிறாங்கன்னு தான் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதுக்குடனே அண்ணாமலையும், என்ன முத்து சொல்ல வர, இப்போ என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லைப்பா, என் ஃபோனை எடுத்தது யாரு அப்படின்ற சந்தேகம் இருந்ததுல உண்மையை கண்டுபிடிக்க சொன்னீங்கல்ல நீங்கள், உண்மை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த ஃபோனை எடுத்தது வேற யாரும் இல்லை, இந்த வீட்டில் இருக்க அம்மாவோட செல்ல மருமக இந்த ரோகிணி தான்ப்பா. ஃபோனை எடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த சிட்டிக்கு உதவி செய்ய என் ஃபோனை கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. யாரை கேட்டு என் ஃபோனை எடுத்தாங்க? இவங்களுக்கு என்ன உரிமை இருக்குது என் ஃபோனை எடுக்கிறதுக்கு? இப்போ வரைக்கும் நானும் மீனாவும் அவங்க ரூம்குள்ளே கூட போகக்கூடாதுன்னு சொல்லி அந்த பேச்சு பேசினவங்க என் ஃபோனை எடுத்து கொண்டு போய் எவ்வளோ பிரச்சனை செஞ்சுருக்காங்க. அந்த வீடியோவுக்காக வேணும்னே சிட்டிக்கு உதவி செஞ்சுருக்காங்கப்பா இந்த பார்லலம்மா. அப்புறம் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நான் கேள்வி கேட்காம சந்தோஷமா பட முடியும்? என்ன பார்லலம்மா, உண்மையெல்லாம் யார் சொன்னாங்கன்னு நினைக்கிறீங்களா? உங்கள் ஃப்ரெண்டு வித்யா தான் உங்கள் மேலே உள்ள கோவத்தில் எல்லா உண்மையும் என்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே திரு திருன்னு முழிக்கிறாங்க ரோகிணி. வித்யா என்னை வசமாக மாட்டி விட்டுட்டா. என் மேலே உள்ள கோவத்தில் இப்படி செய்வான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. வித்யாவுக்கு என்னை பற்றின எல்லா உண்மையும் தெரியும். அப்படி இருக்கும்போது என்னென்ன சொன்னாலும் தெரியலையே. முத்து கே பேசுறதெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக இன்னைக்கு பெரிய பிரச்சனை வரப்போது போல, எப்படி சமாளிக்க அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க ரோகிணி. உடனே மீனாவும், என்ன ரோகிணி அமைதியாக இருக்கீங்க? தப்பு செய்யலைன்னா நான் தப்பே செய்யலைன்னு சொல்லுவீங்களே, ஆனால் இப்போ நீங்கள் பேசாமல் இருக்கிறதெல்லாம் பார்த்தா இதுக்கு மேலே நிறைய தப்பு செஞ்ச மாதிரில இருக்கு. நீங்கள் செஞ்ச பிரச்சனையால, நீங்கள் அந்த சிட்டிக்கு உதவி செஞ்சதால நீங்களும் சிட்டியும் சந்தோஷமா இருந்திருக்கலாம். ஆனால் என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் எவ்வளோ கண் கலங்கி அழுதுட்டு இருந்தோன்னு எங்களுக்கு தாங்க தெரியும். நீங்கள் நல்லா இருக்கிறதுக்காக எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்துவீங்களா அப்படின்னு மீனாவும் கேள்வி கேட்க, இதை கேட்டுட்டு இருந்த வி விஜயா சொல்கிறாங்க, மீனா நீ ரொம்ப பேசுகிற, ரோஹிணியை பற்றி யாரும் தப்பாக பேசாதீங்க. என் மருமக அப்படி எதுவும் செஞ்சிருக்கவே மாட்டா. முத்துவோட ஃபோன் எடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை, அதை கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியமும் ரோஹிணிக்கு கிடையாது. தேவையில்லாமல் ஏதாவது பேசுனீங்க தான் அவ்வளவுதான். ஏமா ரோஹிணி நீ ஃபோனை எடுக்கலன்னு தெளிவாக சொல்லுமா, நான் பார்த்துக்கிறேன், உனக்கு சப்போர்ட்டாக நான் இருக்கேம்மா அப்படின்னு ரோஹிணி சொல்லும்போது உடனே இங்கே வந்து முத்து சொல்கிறாரு, அது எப்படி அவங்க சொல்வாங்க? ஏன்னா இந்த உண்மையெல்லாம் சொன்னது வித்யாவாச்சே. வித்யா பேசின எல்லாத்தையுமே ஆதாரமாக கொண்டு வந்திருக்கேன். இந்த பாலல்லம்மா இதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொன்னாலும் ஆதாரத்தோட இவங்களை என்ன செய்யணுமோ நான் செஞ்சிருவேன். என்ன பார்லலம்மா அமைதியாக இருக்கீங்க? உங்கள் ஃப்ரெண்டே உங்களுக்கு எதிராக எல்லாத்தையும் சொல்லிட்டாங்கன்னு நீங்கள் அப்படியே மனசு வேதனைப்பட்டுட்டு இருப்பீங்கல்ல. இன்னும் உங்களுக்கு எந்த உதவியும் அவங்க மூலமாக கிடைக்காது. உங்கள் மேலே வித்யா அவ்வளோ கோவத்தில் இருக்காங்க. நீங்கள் செஞ்சதுக்கு எல்லாத்துக்குமே இத்தனை நாள் வித்யா உங்களுக்கு துணையாக இருந்தாங்கல்ல, இனி உங்களை பற்றின ஒவ்வொரு உண்மையவும் அவங்க சொல்ல தான் போகிறாங்க, பார்த்துக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்ல இங்கே மனோஜ் மட்டும் இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. உடனே மனோஜும் ரோகிணி அழுகிறத பார்த்துட்டு, என்னாச்சு ரோகிணி, ஏதாவது பிரச்சனையா? எனக்கு தெரியும் இந்த முத்துவும் மீனாவும் எப்போ பார்த்தாலும் நம்மளை அவமானப்படுத்தி அழ வைக்கிறது தான் அவங்களுக்கு வேலை. நாங்கள் இந்த வீட்டில் இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கலமா. அதுவும் நானும் ரோகிணியும் நல்லா பிஸ்னஸ் செஞ்சு சம்பாதிக்கிறோமா, அதனால எங்களை பார்த்தாலே பொறாமையில் இப்படி ஏதாவது முத்துவும் மீனாவும் பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. பேசாமல் இந்த முத்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்கம்மா. ரோகிணியை பாருங்க எவ்வளோ அழுதுட்டுருக்கா. ஏற்கனவே அவங்க அப்பா வேற இல்லை, அதுவும் ரோகிணியோட சொத்தெல்லாம் வேற எனக்கு வரணும். இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது முத்து நீ உன் வேலையை பார்க்க மாட்டியா, எதுக்கு தேவையில்லாம ரோகிணியை அழ வைக்கிற அப்படின்னு மனோஜ் கேட்கும்போது முத்து ரொம்ப கோவமா சொல்றாரு, மனோஜ் இந்த பிரச்சனைக்குள்ள நீ வராத, தப்பு செஞ்சது ரோகிணி, கேள்வி கேட்கறது நானு, எனக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறது ரோகிணி மட்டும்தான். ரோகிணிக்கு உதவி செய்ய வரேன்னு சொல்லிக்கிட்டு நான் அப்புறம் உன்னை வெளுத்து வாங்க வேண்டியதாயிரும். அது மட்டும் இல்லை, நானும் மீனாவும் என்ன தப்பு செஞ்சோம் வீட்டை விட்டு வெளியில போகிறதுக்கு? தப்பு செஞ்சதெல்லாம் உன்னோட ஒய்ஃப் ரோகிணி தான். வீட்டை விட்டு வெளியில போகணும்னா ரோகிணியை அனுப்பு. அதை விட்டுட்டு தப்பு செஞ்ச ரோகிணி இந்த வீட்டில் இருக்கணும், தப்பை கண்டுபிடிச்ச நாங்கள் வெளியில போகணுமா? அது மட்டும் இல்லாமல் மீனாவும் எந்த தப்புமே செய்யலை, ஆனால் மீனாவோட தம்பி பெரிய தப்பு செஞ்சுட்டான்னு சொல்லி சத்யாவுக்காக ரோ இங்கே வந்து மீனாவை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லி ரோகிணி மட்டும் இல்லை என் அம்மாவும் எவ்வளோ பிரச்சனை செஞ்சாங்க. இப்போ என் ஃபோனை எடுத்தது மட்டும் இல்லாமல் சிட்டிக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி தேவையில்லாமல் அந்த வீடியோ வெளியில் வர காரணமாக இருந்தது இந்த ரோகிணி தான். அப்போ பதில் சொல்லாமல் அவங்கள நான் திட்டாமல் என்ன செய்யறது? முதல்ல ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க, இல்லைனா அவ்வளவுதான், நான் சும்மா விட மாட்டேன். ரோகிணி செஞ்ச வேலைக்கு கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அப்புறம் ரோகிணி கண்டிப்பாக அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கணும். நீங்கள் வேணும்னா ரோகிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடலாம், எனக்கெல்லாம் எந்த அவசியமும் இல்லை. பார்லலமா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு முத்து கேட்க இங்கே உடனே மனோஜ் ரொம்ப கோவத்தில் இங்கே முத்துக்கிட்ட பிர பிரச்சனை செய்கிறாரு. இதை பார்த்துட்டு இருந்த மீனாவுக்கு ரொம்ப கோவம் வருது. ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. உடனே முத்துவும் ரோகிணி ரூமுக்கு போகிறாங்க. ரோகிணியோட பெட்டி எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து வெளியில வீசுறாரு. இதை பார்த்துட்டு ரோகிணி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே விஜயாவும் அண்ணாமலையும் பொறுமையாரு முத்துன்னு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. இல்லை, இன்னைக்கு இந்த ரோகிணி வெளியில் போயே ஆகணும். பொய்க்கு மேலே பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்க இவங்களுக்கு இன்னும் அம்மா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் சரியே கிடையாது. தப்பு செஞ்ச யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களே, வெளியில் போக சொல்லுங்க, அவங்க பெட்டி வெளியில் இருக்கு அப்படின்னு சொல்ல உடனே மனோஜும் அந்த பெட்டியெல்லாம் எடுக்கிறதுக்கு போக முத்து வீசினதால பெட்டி திறந்திருக்குது. பெட்டியிலேருந்து ஒரு ஃபோட்டோ வெளியில் வந்து விழுது. அங்கே போன மனோஜ் அந்த ஃபோட்டோ என்னன்னு எடுத்து பார்க்க ஏற்கனவே ரோகிணிக்கு கல்யாணமான அந்த ஃபோட்டோவை பார்த்த மனோஜ் பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்னது இது, ரோகிணிக்கும் வேற யாருக்கும் கல்யாணம் ஆயிருக்கு, அப்போ என்ன கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருந்ததா அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சி அடைஞ்ச மனோஜும் அந்த ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு அப்படியே மெதுவாக உள்ளே வராரு. உடனே மனோஜ் அங்கே அந்த ஃபோட்டோவோட வீட்டுக்குள்ளே வர அதை வாங்கி பார்க்குறாரு முத்து. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணமான அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு இங்கே முத்துவால் எதுவுமே பேச முடியல. உடனே முத்து அந்த ஃபோட்டோவை அண்ணாமலை கிட்டையும் இங்கே விஜயா கிட்டையும் காமிக்கிறாரு. பார்த்தீங்களா இந்த பார்லமா என்ன செஞ்சுருக்காங்கன்னுட்டு, சின்ன சின்ன பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்கன்னு பார்த்தா மனோஜை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே இவங்களுக்கு ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆயிருக்கு, இங்கே பாருங்க ஆதாரம் தானாக கிடச்சிருக்கே அப்படின்னு முத்து காமிக்க விஜயாவுக்கு பதில் பேச முடியல. ரோகிணியை பார்த்து முறைக்கிறாங்க. இவ்வளோ நேரம் முத்து என்னென்னவோ சொன்னான், நானும் முத்துவை சமாளித்து இந்த ரோகிணியை இந்த வீட்டிலையே தங்க வைக்கணும் அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் ரோகிணி என்னையே நம்ப வச்சு ஏமாத்திட்டாளே, இந்த ரோகிணிக்கு அப்போ ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா, இந்த உண்மையெல்லாம் சொல்லவே இல்லையே, மனோஜோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டேனே, கல்யாணமான ரோகிணியை என்ன ஏதுன்னு சரியாக விசாரிக்காம மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு ஆதாரத்தை பார்த்துட்டு அந்த ஃபோட்டோவை ரோகிணி கிட்ட காமிச்சு விஜயா கேட்குறாங்க, என்னது இது, ஏற்கனவே அப்போ உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, இந்த உண்மையை மறைச்சி என் குடும்பத்தை ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் முத்துவோட ஃபோனை கொண்டு போய் சிட்டிக்கிட்ட கொடுக்கறது, சிட்டிக்கிட்ட கடன் வாங்குறது, இப்படி தப்புக்கு மேலே தப்பு செஞ்சு பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருந்திருக்கிறியே, இந்த வீட்டுக்கு நீ மருமகளாக வந்திருக்கவே கூடாது. சொல்லப்போனால் நீ பணக்காரியே இல்லை, அப்படிதானே? இப்போ இந்த மாதிரியான ஒரு நல்ல வாழ்க்கைக்காக ஆசைப்பட்டு தானே குடும்பத்தை ஏமாத்திருக்க அப்படின்னு சொல்ல அந்த ஃபோட்டோவை கையில் வாங்கின ரோகிணி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க.
என் பெட்டியில் இருந்த இந்த ஃபோட்டோ எப்படி வெளியில் வந்தது? இன்னைக்கு வசமாக மாட்டிக்கிட்டேன். முத்து மீனா கேட்குற கேள்விக்கே பதில் சொல்ல முடியாமல் நிற்கிறேன்னா இப்போ ஏற்கனவே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற உண்மை என்னாலேயே தெரிய வந்துருச்சே அப்படின்னு சொல்லி என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மனோஜ் ரொம்ப கோவமாக ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. இனியும் ஏதாவது சொல்லி சமாளித்து உண்மையை மறைக்கலான்னு பார்க்குறியா? நீ எனக்கு எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த செஞ்சிருக்க தெரியுமா? உன்னை நான் எவ்வளவோ நம்பிட்டு இருந்தேன். நான் உன்கிட்ட பொய் சொல்லவே கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் நீ என்கிட்ட சொன்னது எல்லாமே பொய் தான். இனியும் நீ சொல்கிற எல்லாத்தையும் நான் நம்பிட்டு இருப்பேன்னு நினைக்கிறியா? அம்மா, எனக்கு இந்த ரோகிணி வேண்டாம்மா. இந்த ரோகிணியால் எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ரோகிணியோட அப்பா பணம் தருவாங்க, மலேசியாவில் இருக்க மாமா பண உதவி செய்வாருன்னு இத்தனை நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இந்த ரோகிணியால் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு கிடைச்ச வாழ்க்கையவும் இந்த ரோகிணி ஏமாத்திட்டு இருந்திருக்காமா. நான் கண்டிப்பாக ரோகிணி கூட இனி வாழவே மாட்டேன். இப்போவே ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லுங்க. எனக்கு மனைவியாக இருக்க ரோகிணிக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லை. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிருக்காமா, இவளை சும்மா விடக்கூடாது. ரோகிணியை நான் டைவர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு இங்கே ரொம்ப கோவமாக மனோஜ் சொல்ல கேட்டு இங்கே ரோகிணி அழ ஆரம்பிக்கிறாங்க. மனோஜ் என்னை மன்னிச்சிரு மனோஜ், உன் கூட சந்தோஷமாக வாழணும் தான் என்னை பற்றின எந்த உண்மையவும் சொல்லக்கூடாதுன்னு நான் நிறைய பொய் சொல்லி மறைச்சேன். ஆனால் அதுக்காக என்னை பிரிஞ்சு வாழணும், எனக்கு டைவர்ஸ் தந்துட போகிறேன் அப்படின்லாம் நீ பேசாத. நீ வந்து நீ இல்லாமல் என்னால் ஒரு வாழ்க்கையை வந்து யோசிக்க முடியாது. நீ வேணுன்றதுக்காக தானே, உன் கூட சந்தோஷமாக இந்த வீட்டில் வாழணுன்றதுக்காக தானே நான் இவ்வளோ பொய் சொன்னேன். ஆனால் உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட நீ என்னை விட்டு கொடுத்து பேசுகிற, என்னை புரிஞ்சிக்காம இப்படி பிரிஞ்சு வாழலான்னு சொல்கிறியே, என்னால் உன்னை பிரிஞ்சு இருக்க முடியாது மனோஜ் அப்படின்னு அழுகும்போது எல்லாரும் முன்னாடியும் ரோகிணியை வெளுத்து வாங்குறாரு மனோஜ். முத்து ரோகிணியை பற்றி சொல்லும் போதெல்லாம் எதையுமே நம்பாத விஜயாவும் மனோஜும் உண்மை என்னன்னு ஆதாரத்தோட பார்த்ததால ரோஹிணி மேலே இனி நம்பிக்கை இல்லை அப்படின்னு ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும், இனி நான் ரோகிணியை பிரிஞ்சு தான் வாழ போகிறேன் அப்படின்னு இங்கே முடிவெடுத்த மனோஜை பார்த்துட்டு பதில் பேச முடியாமல் செஞ்ச தப்புக்கு நான் இப்போ இப்படி அனுபவிக்கிறேன், ஒரு பக்கம் வித்யா என்னை பற்றி உண்மையை சொல்லிட்டா, மனோஜும் என்னை ஏற்றுக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு ரொம்ப அழுகுறாங்க ரோகிணி. இதுக்கு மேலே என்ன செய்யனே தெரியலையே, மனோஜோட மனசை எப்படி மாத்தன்னு தெரியல, மனோஜை விட்டு நான் எங்கேயும் பிரிஞ்சு போகக்கூடாது, அதுக்கு என்ன செய்யன்னு தெரியாமல் நிற்கிறாங்க ரோகிணி.